Discover Yourself உங்களை வரவேற்கிறது. நீங்கள் நம்முடைய Discover Yourself சேனலில் இரண்டு நபர்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து வெற்றியாளர், இன்னொன்று வந்து தோல்வி அடையக்கூடிய நபர்கள். இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் எப்படி அப்படின்னா, இந்த வெற்றியாளர்கள் எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மறையான ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் அவங்களுக்கு இருக்கும். இந்த தோல்வி அடைகிறவங்களுக்கு எப்பயுமே ஒரு நெகட்டிவ் ஆட்டிடியூட் இருக்கும், அல்லது அவங்களுக்குள்ள ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியுமா, நம்மளால், அதாவது எப்படி இந்த மதில்மேல் பூனை அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டஸில் இருப்பாங்க. ஆனால் சக்ஸஸ்ஃபுல் பர்சன் பாருங்க, பி அ கான்ஃபிடென்ட் போல்டு. ஏதோ ஒன்று ரெண்டு பேருக்கு வேணா நான் எழுதினேன் பாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு இருக்கலாம். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசுக்குள்ள அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வச்சுக்கிட்டே இருக்க மாட்டாங்க. கேள்வி எப்படி வருமோ, எத்தனை பேர் காம்படிட்டர்ஸ், அவங்களாம் நல்லா எழுதி நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க, நான் என்னுடைய ப்ரிப்பரேஷன் நல்லா இல்லையோ, இந்த மாதிரி ஒரு கேள்விகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நீங்கள் நம்ம வந்து ஸ்கூலில் எழுதும்போது எக்ஸாமுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா எதுவுமே படிக்காத மாதிரியே தோன்றும். நல்லா படித்த பசங்க அவர் ஒரு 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 மாதிரி இதில் இருப்பாங்க. அப்படின்னா என்ன, அவங்க ஃபுல்லாக வந்து தரவு பண்ணிட்டாங்க, கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கும், என்ன மாதிரி கேட்டாலும் நம்மளால் ஆன்சர்ஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு கீனாக இருப்பாங்க. ஆனால் இந்த அன்சக்ஸஸ்ஃபுல் பர்சன் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்க மாட்டாங்க. ஸோ ஏதோ ஒரு கொஸ்டின்ஸ் வரும், நம்ம எழுதிக்கலாம், பாஸ் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு ஆட்டிடியூட் இருக்கும். இங்கே வெற்றியாளர் என்பது யார் அதிகமான மதிப்பெண்கள் பெறுகிறார்களோ அவர்களுக்கு தான். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து ஒரு அனாலிசிஸ் போட்டோம்னா என்னதான் ஒரு காம்படிஷன் அல்லது கொஸ்டின்ஸ் எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த கட் ஆஃப் என்பது கூடிக்கிட்டே தான் போகுது, அப்ரப்டாக வந்து குறையிறது இல்லை. 1 or 2 examples வேணால் சொல்லலாம். ஜேஇ என்ட்ரன்ஸ் Exam அல்லது வந்து நீட் எக்ஸாமில் வேணால் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 720 ஃபுல்லாக எடுக்கிறவங்க இருப்பாங்க. சில சமயங்களில் கொஸ்டின்ஸ் ஹார்ட்னஸ்னால இதாக இருக்கும். ஆனால் காம்படிட்டிவ் Exam வந்து அப்படி கிடையாது. எல்லாரும் போட்டி போடுறாங்க. ஒரு போஸ்ட்டுக்கு கிட்டத்தட்ட 300 பேர், 400 பேர், 500 பேர், 1000 பேர் போட்டியிடக்கூடிய ஒரு சூழ்நிலைலாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்மகிட்ட எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் எப்பயும் கையில் இருக்கணும். என்னால் முடியும், நான் அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் அலசி ஆராய்ஞ்சிங்கன்னா போதும். நீங்கள் யாருடைய பேச்சையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்குன்னு ஒரு கோட் ஆஃப் கான்டாக்ட் வச்சுருப்பீங்க, உங்களுக்குன்னு ஒரு ப்ரிப்பரேஷன் ஸ்டைல் வச்சுருப்பீங்க. அந்த ஸ்டைலை அடாப்ட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களால் ஜெயிக்க முடியும். எந்த விதமான நெகட்டிவ் ஆட்டிடியூட்டுக்கும் இடம் கொடுக்காதீங்க, நிச்சயமாக முடியும். உங்களுக்கு தேவை ஒரு போஸ்ட் தான். 300 போஸ்ட் இருக்குது, 30,000 பேர் போட்டிக்கிட்டுறாங்க, 20,000 பேர் போட்டிக்கிட்டாங்கன்ற தேவை இல்லை. உங்களுடைய கட் ஆஃபை நல்லா உயர்த்தி வச்சுக்கோங்க. ஒரு சேயிங் சொல்லுவாங்க, aim sky the sky says. அதாவது நீங்கள் வானத்துக்கு போகணும்னு நினச்சா தான் எவரெஸ்ட்டுக்கு போக முடியும். அந்த மாதிரி உங்களுடைய கட் ஆஃப் நான் 150க்கு 150 எடுப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆட்டிடியூட் வச்சுக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100+ எடுப்பீங்க. எடுத்தால் நீங்கள் போயிடலாம். எதிர்மறையான எண்ணங்களை விட்டுருங்க. நேர்மறையான எண்ணங்கள் இருப்பவர்கள் மட்டுமே ஜெயிப்பாங்க. அந்த நேர்மறையான எண்ணம் வந்துருச்சு அப்படின்னாலே உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வேற லெவலில் இருக்கும். You have your own style, don't follow others, lead your road by yourself. நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் வச்சுக்கோங்க.
ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி ஃபாலோ பண்ணியிருப்பாங்க, நான் ஒரு மாதிரி ஃபாலோ பண்ணியிருப்பேன், இன்னொருத்தவங்க ஒரு ஃபாலோ மாதிரி பண்ணியிருப்பாங்க. சக்ஸஸ்ஃபுல் பர்சன்ஸ் எல்லாம் சொல்கிறதுலாம் இருந்தாலும் நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு தனி ட்ராக்கை வச்சுக்கிட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா இன்னும் காலம் கடந்து போகவில்லை, நிச்சயமாக உங்களால் ஜெயிக்க முடியும். அந்த நம்பிக்கையோடு இந்த பதிவு உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வெற்றி அடைவதற்கு நேர்மறையான எண்ணம் இருந்தால் மட்டும் கண்டிப்பாக வந்து உங்களால் ப்ரிப்பேர் பண்ணி ஜெயிக்க முடியும் என்று சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.